வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சிறு கதை, அதன் மூலம் நல்ல செய்தியை சொல்வது. இப்போ ஒரு கதைக்கு போவோம். ஒரு சிஷ்யன் குருவிட்ட கேட்குறான், குருவே, என் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாகிவிட்டது, என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று புலம்பினான் குருவிடம். குரு அவனுக்கு பதில் சொல்லாமல் மூன்று அடுப்புகளில் பானைகளில் வைத்து தண்ணீரை கொதிக்க விட்டார். கேரட், முட்டை, காஃபி கொட்டை மூன்றையும் எடுத்தார். இப்போது கவனமாக பார் என்று மூன்று பொருள்களையும் மூன்று பானையில் போட்டார். என்ன குருவே, புரியவில்லை எனக்கு என்றான் அந்த சிஷ்யன். குரு அடுப்பை அணைத்தார். கொதிக்கும் நீரில் போடப்பட்ட பொருள்கள் ஒவ்வொன்றாக எடுத்தார். கொதிநீரில் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமாய் மாறியிருந்தது. கேரட் நன்றாக வெந்து குழைந்து போயிருந்தது. முட்டையும் வெந்து உள்ளே இறுகி போயிருந்தது. காஃபி கொட்டை மட்டும் கொதிநீரில் மணமிக்க காஃபியாக மாறியிருந்தது. பார், கடினமாக இருந்த கேரட் கஷ்டத்தில் குழைந்து போய்விட்டது. உடைந்து விடுமோ என்று பலவீனமாக இருந்த முட்டை வெந்து இறுகி தனது குணத்தை இழந்து விட்டது. ஆனால் காஃபி கொட்டையோ தன்னை கொதிக்க வைத்த நீரையே சுவையான காஃபியாக மாற்றிவிட்டது. கஷ்டங்கள் வரும்போது நீ காஃபி கொட்டையைப் போல் இரு, நீ வெல்வாய் என்று குரு அவனுக்கு உபதேசித்தார். அதனால் கஷ்டங்கள் வரும்போது துவண்டு போகக்கூடாது. அப்படி துவண்டு போகாமல் கஷ்டங்களை வெற்றி கொள்வது நம் கரங்களில்தான், நம் மனதில்தான் இருக்கிறது என்பதை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அவங்க இந்த காலத்தில் சின்ன ஹோம்ஒர்க்கே பெரிய கஷ்டமாக நினைக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது இந்த மாதிரி நீதி போதனை கதைகளை. வாழ்க வளமுடன்.